ஹாய் நண்பா. நண்பா வெற்றி எடுத்த நண்பர்களுக்கு வாழ்த்துக்கள் நண்பா. நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா டியர் லாட்ரிக்கும் கெஸிங் போட்டுட்ருக்கோம், கேரளா லாட்ரிக்கும் கெஸிங் போட்டுட்ருக்கோம் நண்பா. நம்ம தொடர்ந்து கெஸிங் கொடுத்துக்கிட்டு இருக்கோம். சூப்பரான வெற்றி அடிச்சுட்டு தான் நண்பா இருக்குது. நம்மளுக்கு முன்னாடி நம்மள்ட்ட கெஸிங் வாங்கினவங்களுக்கு தெரியும், நம்மளுக்கு மிஸ் ஆகிட்டு இருந்துச்சு. ஆனால் இப்போ சூப்பராக கெஸிங் தொடர்ந்து வெ வெற்றி மட்டுமே கொடுத்துக்கிட்டு இருக்கோம் நண்பா. பார்த்தீங்கன்னா நேற்றுலாம் நாலு ஷோவில் மூணு ஷோ சூப்பரான வெற்றி நண்பா. ஆல் போர்டும் சரி, ஏபிஎஸ்சி பிசியும் சரி, ஏபிசியும் சரி, சூப்பரான வெற்றி கொடுத்துருக்கோம் நண்பா. நம்ம வந்து சிங்கிள் போர்டு தான் கெஸிங் கொடுத்துக்கிட்டு இருக்கோம். சிங்கிள் போர்டு கெஸிங் கொடுக்குறோம். அது இல்லாமல் ஏபிஎஸ்சி பிசியில் மூணு செட்டு கெஸிங்கில் கம்பல்சரி ரெண்டு செட்டு இல்லைன்னா ஒரு செட்டுனாச்சும் சூப்பரான வெற்றி அடைச்சிருது நண்பா. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஆறு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுக்கான கெஸிங் கொடுக்குறேன் நண்பா. அதுவும் ஆறு மணி டியர் லாட்டரிக்கான கெஸிங் பாருங்கள். ஆறு மணி ஆறு மணி டியர் லாட்டரிக்கான கெஸிங் லாட்டரிக்கான கெஸிங் நண்பா. இன்னைக்கு ஏன்னா இன்னைக்கு வந்து ஆறு மணிக்கு கொடுக்குறேன். ஆறு மணி டியர் ஆல் போர்டு பார்த்தீங்கன்னா மூணு ஒன்று நண்பா. நல்லா ஸ்ட்ராங்காக தான் இருக்குது. மூணு ஒன்று ஏபி ஏசி பிசிக்கான கெஸ்ஸிங் பாருங்கள். இது மூணு செட்டு தான், நான் நாலு செட்டு தரேன். ஆனால் கம்பல்சரி இதில் ரெண்டு செட்டு உட்காரும் நண்பா. உங்கள் கெஸ்ஸிங்கில் இருந்தால் மட்டும் நீங்கள் ப்ளே பண்ணிங்க நண்பா. இல்லைன்னா இதை நீங்கள் ஒரு கெஸ்ஸிங்கை மட்டும் ஃபாலோ பண்ணிக்கிறீங்க. ஏன்னா ஒரு ஒரு நாள் வீடியோ போடுறேன், ரெண்டாவது நாள் வீடியோ போடல, நீங்கள் உங்களை எப்படி நம்புறதுன்னு கேட்குற நண்பர்களுக்கு நான் என்ன சொல்கிறேன்னா, நம்மளோட வாட்ஸ்அப் நம்பர் இருக்குது. அதுக்கு நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அதுலேருந்து உங்களுக்கு கெஸ்ஸிங் வரும் நண்பா. அதில் நீங்கள் நம்ம அதுலேருந்து நீங்கள் நான் உங்களுக்கு கொடுக்குற நம்பரை நீங்கள் அப்படியே ப்ளே பண்ணுவீங்களா, இல்லை உங்களுக்கு வேணும் நம்பரை நீங்கள் மாற்றிக்கணும், எனக்கு கெஸ்ஸிங் அனுப்பணும் நண்பா, உங்களுக்கு நான் கெஸ்ஸிங் மாற்றிக்கிறேன் அப்படிங்கிற நண்பர்களுக்கு கெஸ்ஸிங் வாங்கிக்கங்க. உங்களுக்கு உங்கள் கணிப்பில் என்ன வருதோ அதையும் இதையும் கம்பேர் பண்ணி பாருங்கள். கம்பேர் பண்ணி பார்த்துட்டு நீங்கள் ப்ளே பண்ணிக்கலாம். ஓகேங்களா நண்பா? ஏன்னா நம்மளால் தொடர்ந்து கண்டினியூவாக பெ பெரிய வீடியோலாம் போட முடியல. அதனால தான் இந்தமாரி நம்ம சின்ன சின்ன வீடியோவாக போடுறோம். ஆனால் அது கம்பல்சரி அன்றைக்கி நம்மளுக்கு வெற்றி கொடுத்துருது, நல்ல ஒரு வெற்றி கொடுத்துருது நண்பா. இப்போல்லாம் அதிகப்படியான ஃபுல் கேரளாவுக்கான ஃபுல் வெற்றி நம்ம தொடர்ந்து நம்ம இதில் கொடுத்துக்கிட்டு தான் நம்ம இருக்கிறோம். கேரளுக்கா கேரளாக்கான பார்த்திங்கன்னா நேற்றெல்லாம் பார்த்திங்கன்னா நம்மளுக்கு single board guessing pass board வைஸாக கொடுத்துருந்தோம். அதுவும் நம்மளுக்கு சூப்பரான பாஸ் அடித்தது. அதே மாதிரி ஏபிஎஸ்சி பிசிலையும் சூப்பர் வெற்றி கொடுத்தது. பிசி வெற்றி சூப்பரான ஒரு வெற்றி கொடுத்தாச்சு நண்பா. இன்றைக்கி அதே மாதிரி தான் டிஎல் லாட்டரி எடுத்திருக்கேன். உங்கள் கணிப்பில் இருந்தால் நீங்கள் ப்ளே பண்ணிக்கோங்க நண்பா. ஏபிஎஸ்சி பிசி எனக்கு கெஸிங் பாருங்கள், ஜீரோ ஒன்று இல்லைன்னா மூ ஒன்று மூணு ஆறு மூணு, அதுமாதிரி மூணு அஞ்சு நண்பா. நான் நாலு செட்டு, நான் அஞ்சு செட்டு கொடுக்குறேன். உங்கள் கணிப்பில் நீங்கள் உங்கள் கணிப்பில் இருந்தால் மட்டுமே ப்ளே பண்ணிக்கங்க நண்பா. இல்லைன்னா ஒரு கெஸ்ஸிங்கை மட்டும் ஃபாலோ பண்ணிட்டு இருங்க நண்பா. பாக்ஸுக்கான கெஸ்ஸிங் பாருங்கள். மூணு மூணு ஒன்று மூணு ஆறு ஜீரோ ஜீரோ ஒன்று எட்டு எட்டு மூணு அஞ்சு ஒம்பது ரெண்டு மூணு ஒன்பது அஞ்சு ஒன்று நண்பா. நல்லா ஸ்ட்ராங்காக தான் நண்பா எடுத்திருக்கேன். உங்கள் கணிப்பில் இருந்தால் மட்டுமே நீங்கள் ப்ளே பண்ணிங்க நண்பா. இல்லைன்னா ஒரு கெஸ்ஸிங்கை மட்டும் ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருங்க நண்பா. போர்டுக்கான கெஸ்ஸிங் பாருங்கள். போர்டுக்கான ஏ போர்டை பார்த்தீங்கன்னா மூணு மூணு அல்ல ஆறு. பி போர்டுக்கான கெஸ்ஸிங் பாருங்கள். ஏழு அல்ல இல்லைன்னா அஞ்சு. சி போர்டுக்கான கெஸ்ஸிங் பாருங்கள். சி போர்டுக்கான கெஸ்ஸிங் பார்த்தீங்கன்னா ரெண்டு ஜீரோ. கொஞ்சம் ஸ்ட்ராங்காக தான் நண்பா இருக்குது. உங்கள் கணிப்பில் இருந்தால் நீங்கள் ப்ளே பண்ணிங்க நண்பா. இல்லைன்னா ஒரு கெஸ்ஸிங்கை மட்டும் ஃபாலோ பண்ணிட்டு இருங்க நண்பா. உங்களுக்கு தனிப்பட்ட முறையில் உங்களுக்கு கெஸ்ஸிங் வேணுங்கிற நண்பர்கள் நம்ம எல்லா வீடியோவுமே சொல்லியிருப்போம். வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருப்போம். உங்களுக்கு வாட்ஸ்அப் நம்பரு புதுசாக பார்க்குற நண்பர்களுக்கு கெஸ்ஸிங் வேணும்னா நம்ம வாட்ஸ்அப் நம்பர் பார்த்தீங்கன்னா six three eight zero nine double one zero five two நண்பா. இதான் நம்ம வாட்ஸ்அப் நம்பரு. இதில் நான் வந்து நீங்கள் தனிப்பட்ட முறையில் உங்களுக்கு கெஸ்ஸிங் வேணுங்கிற நண்பர்கள் மட்டும் இதுக்கு நீங்கள் மெசேஜ் பண்ணுங்கள். கம்பல்சரி உங்களுக்கு கெஸ்ஸிங் வேணும் நண்பா. நம்ம சூப்பரான வெற்றி எடுக்கலாம். கெஸ்ஸிங் வேணுங்கிற நண்பர்கள் மட்டும் நம்மளுக்கு மெசேஜ் பண்ணுங்கள். எல்லாருமே மெசேஜ் பண்ணி நண்பா இப்படி இதாகிடுச்சு அப்படின்னு சொல்ல வேண்டாம். ஏன்னா நம்ம கெஸ்ஸிங் கொடுக்குறோம். ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கிற நண்பர்களுக்கு மட்டும் நம்ம வாட்ஸ்அப் நம்பரில் நம்ம கொடுத்துக்கிட்டு இருக்கிறோம். ஏன்னா அதில் ஒரு ஷோ மிஸ் ஆகலாம், ரெண்டு ஷோ மிஸ் ஆகலாம். ஆனால் வந்து நம்மளுக்கு மிஸ் எல்லா ஷோவுமே மிஸ் ஆகாத நண்பா. கம்பல்சரி உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு வெற்றி கிடச்சிரும் நண்பா. உங்களுக்கு கெஸ்ஸிங் வேணுங்கிற நண்பர்கள் மட்டும் நம்ம சேனலில் வந்து ஹாய்னு மெசேஜ் பண்ணி உங்களுக்கு எந்த ஷோவுக்கு எந்த கெஸ்ஸிங் வேணுமோ நீங்கள் கேட்டு வாங்கிக்கலாம் நண்பா. Thank you நண்பா. நாளைக்கு வீடியோவில் பார்க்கலாம் நண்பா.